ஒரு மியூசிக் கொடுத்துருப்பாரு அந்த சீனுக்கெல்லாம் சும்மா அல்டிமேட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக ஃபேமிலியோட எல்லாரும் போய் பார்க்கலாம்.
இந்த படத்துல வந்து யாரோட கேரக்டர்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, யாரோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு?
எனக்கு நிறைய
பார்ட்டாக உள்ளே இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க ஃபார் அவேர்னஸ்க்காக. ஸோ மற்றபடி வந்து மூவி ரொம்ப நல்லா இருக்கு. எல்லா உயிரையும் ஈக்குவலாக ட்ரீட் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த வந்து ரொம்ப அழகாக கன்வே பண்ணி
மியூசிக் ஒன்றும் இல்லாமல் எல்லாமே நல்லா இருக்கு. படம் ஃபுல்லாகவே குடும்பத்தோடு பார்க்க வேண்டிய படம், நல்லா இருக்கு படம். நல்லா இருக்கு. எதுவுமே இல்லடாம்மா, அப்படி தப்பு சொல்கிற அளவுக்கு எதுவுமே கிடையாது. ஏன்னா தன்னை காப்பாற்றிக்கிறக்காக தானே எதாக இருந்தாலும் கத்தி எடுக்கிறாங்க. ஒருத்தரை நம்ம பழி வாங்கணும்னு எடுக்கலை. இல்லை,
நல்லா இருந்துச்சுங்க, சூப்பராக பண்ணியிருக்கு. அது பார்த்தா சிஜி மாதிரி தெரியல, எப்படி அதை வேலை வாங்கினாங்கன்னு தெரியல, அவ்வளோ அழகாக பண்ணியிருக்கு. நாட்டு நாய் மாதிரி தான் இருக்கு, பழகுன நாய் மாதிரி கூட தெரியல, அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
இதுல ஜாதி ரீதியான விஷயங்கள் ஏதாச்சும் பேச
வளர்க்குறவங்க இந்த கண்டிப்பாக அந்த படத்தை பார்க்கணும். எந்த அளவுக்கு பாசத்தை காமிக்குதோ அது இன்பமும் துன்பமும் கலந்து டிராவல் ஆகிட்டே இருக்கு. இந்த நாய் வந்து கடைசி வரைக்கும் டிராவல் ஆகிட்டு இருக்கு.
ஒரு நாய்க்காக வந்து வச்சு ஒரு பையனுக்காக நாய் கொல்றேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, அது எப்படி பாக்குறீங்க?
அது முக்கியமாக
படம் ரொம்ப நல்லா இருக்கு. கண்டிப்பாக எல்லாரும் ஃபேமிலியோட நீங்கள் எல்லாருமே பார்க்கலாம். அதாவது டாக் லவர்ஸ்க்கு ரொம்ப பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப வருஷம் கழித்து ஒரு டாக் மூவி வந்திருக்கு இல்லையா? ஸோ இது வந்து ஃபேமிலிக்கு எல்லாருக்கும் ரொம்ப கனெக்ட் ஆகும்னு நினைக்கிறேன். குட்டீஸ்க்கு எல்லாத்துக்கும் ரொம்ப கனெக்ட் ஆகும்னு நினைக்கிறேன். ரொம்ப ஹார்ட் டச்சிங்காக இருந்தது. செகண்ட் ஹாஃப்லாம் வந்துட்டு அடுத்து என்ன அடுத்து என்ன அப்படிங்கிற மாதிரி ரொம்ப த்ரில்லிங்காக இருந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. நானால இப்படி சீட்டில் இப்படி முன்னாடி உட்காந்துட்டு அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிற மாதிரி உட்காந்து பார்த்துட்டு இருந்தேன். எக்ஸ்பெஷலி என்னதான் நம்ம ஒரு ஆக்ட் பண்ணாலும் ஒரு சீனில் உசுறு கொடுத்து நடித்தாலும் மியூசிக்குன்னு ஒன்று இருக்குது இல்லையா? அது வந்துட்டு ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. மியூசிக்கு ரொம்ப இதாக இருந்துச்சு, த்ரில்லிங்கான ஒரு ஃபீல் கொடுத்துருந்தாங்க. அதுவும் இல்லாமல் இந்த டாகுக்கெல்லாம் ஒரு மியூசிக் கொடுத்துருப்பாரு அந்த சீனுக்கெல்லாம் சும்மா அல்டிமேட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக ஃபேமிலியோட எல்லாரும் போய் பார்க்கலாம்.
இந்த படத்துல வந்து யாரோட கேரக்டர்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, யாரோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு?
எனக்கு நிறைய பேர் பிடிச்சிருந்தது. சில சீனெல்லாம் ரொம்ப டச்சிங்காக இருந்தது. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல ஹீரோவோட அம்மா இந்த அளவுக்கு அந்த ஃபைட் சீனில் பண்ணுவாங்க அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல. அது ஒன்று. ப்ளஸ் ஹீரோவோட இது எல்லாமே நல்லா இருந்தது. அவங்க கூட நடித்த ரெண்டு பேர் இருக்காங்க இல்லையா, ஃப்ரெண்ட் கேரக்டர் இருக்காங்கல்ல, இதயா இன்னொருத்தர் இருக்காங்க.
இந்த ஃப்ரெண்டு கேரக்டர்.
அதில் வந்துட்டு ஒருத்தர் மட்டும் மாட்டிப்பார் இல்லை, அதில் அடிபட்டு இருக்காங்கல்ல, அதில் ஒரு க்ளோஸ் ஷாட் ஒன்று வச்சாங்க பாருங்க, சும்மா அல்டிமேட்டாக இருந்துச்சு. பார்க்கும்போது ரொம்ப ஃபீலாக இருந்தது, ஐயோ இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஃபீலாக இருந்தது. ஃபைட்ஸ்ன்னு எல்லாமே நல்லா இருந்தது.
ஸோ காளி வெங்கட்டும் இதுல வந்து பார்த்தீங்கன்னா நடிச்சிருக்காரு. ஸோ அவரோட நடிப்பு இதுல எப்படி இருக்கு?
அவரது கேஷுவல் தான். எல்லா மூவிலையுமே அவருக்கான கதையை அவர் கேஷுவலாக பண்ணிட்டு போயிடுவார். இதுலேயும் அதே மாதிரி அவர் கேஷுவலாக பண்ணிட்டார். அவ்வளோ நல்லா இருக்கு அவருதான்.
இதுல ஜாதி ரீதியான விஷயங்கள் ஏதாச்சும் பேசப்பட்டிருக்கா?
எல்லா படத்துலையுமே ஜாதி ரீதியான சீன்ஸு இருக்கதான் செய்யுது. அது நம்ம எடுத்துக்கிற டைப்ல இருக்கு. ஜாதிங்கிறத நம்ம எடுத்துக்கிற டைப்ல இருக்கு. சில பேர் இதை வச்சு இஷ்யூ.
படம் எப்படி இருக்கு? Alangu
படம் ரொம்ப நல்லா இருந்தது ப்ரோ. இது டாக் லவர்ஸ் மட்டும் இல்லாமல் மற்ற எல்லா ஆடியன்ஸுமே கண்டிப்பாக கவர் பண்ணும். ஒரு மாரல் வேல்யூ வந்துட்டு டேரக்டர் உள்ள கொடுத்துருக்காரு. ஸோ தாராளமாக ஃபேமிலி அண்ட் குழந்தைங்களோட வந்து பார்க்கலாம். பட் கொஞ்சம் ட்ரிகர் வார்னிங், ஏன்னா வெளியே வந்துட்டு இப்போ டாக்ஸ் எல்லாம் எப்படி அப்யூஸ் பண்ணிட்டு இருக்காங்களோ அதை ஒரு பார்ட்டாக உள்ளே இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க ஃபார் அவேர்னஸ்க்காக. ஸோ மற்றபடி வந்து மூவி ரொம்ப நல்லா இருக்கு. எல்லா உயிரையும் ஈக்குவலாக ட்ரீட் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த வந்து ரொம்ப அழகாக கன்வே பண்ணியிருக்காங்க டேரக்டர். அண்ட் ஆக்டர்ஸ் எல்லாருமே வந்துட்டு புதுமுகம் மாதிரியே தெரியல, ரொம்ப இயல்பாக இருந்தது. அண்ட் மியூசிக் தான் வந்துட்டு பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம், ஸ்டோரியோட சேர்த்து நல்லா இருந்தது.
ஸோ அலங்குன்னு டைட்டில் வச்சிருக்காங்க இல்லையா? ஸோ அதுக்கு ஏதாவது உள்ள சொல்லியிருக்காங்களா? Alangu மீனிங் ஏதாச்சும்?
இது அது பர்டிகுலராக மூவிக்கான இதை வந்து, ஐ மீன் அதுக்கான மீனிங்கை வந்து மூவியில் ப்ராப்பராக கன்வே பண்ண மாதிரி எனக்கு தெரியல. பட் எமோஷ்னலாக என்ன சொல்ல நினச்சாரோ டைரக்டர் அதை ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு.
Thank you.
Thank you.
படம் எப்படி இருக்கு?
கதாநாயகன் நல்லா பண்ணியிருக்கிறாரு. புது ஆக்டர் மாதிரியே தெரியல. ஆக்சுவலாக நல்லா இருக்கு படம். ஃபுல்லாகவே ஃபேமிலியோட பார்க்கலாம், நல்லா இருக்கு படம். படத்தில் வந்துட்டு நாயின்னு பார்க்காம அதையும் மனுஷனா நம்ம மதிச்சோம் அப்படிங்கிற பட்சத்தில் அது கடைசி வரைக்கும் நம்ம கூட இருக்கும். அப்படி நாயின்னு நானே சொல்லக்கூடாது. ஆக்சுவலாக அது காளின்னு பேர் வச்சுருக்காங்க. காளி வந்து கதாநாயகி கேரக்டர் மாதிரி பண்ணியிருக்குது. செம்மையாக பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்குது. எதுவுமே ஆர்டிஃபிஷியல் கிடையாது. புது நடிகருங்கனும் இல்லை, புது மியூசிக்கனும் இல்லாமல் எல்லாமே நல்லா இருக்கு படம். ஃபுல்லாகவே குடும்பத்தோடு பார்க்க வேண்டிய படம், நல்லா இருக்கு படம். நல்லா இருக்கு. எதுவுமே இல்லடாம்மா, அப்படி தப்பு சொல்கிற அளவுக்கு எதுவுமே கிடையாது. ஏன்னா தன்னை காப்பாற்றிக்கிறக்காக தானே எதாக இருந்தாலும் கத்தி எடுக்கிறாங்க. ஒருத்தரை நம்ம பழி வாங்கணும்னு எடுக்கலை இல்லை. அதனால யாரையுமே தப்பு சொல்ல முடியாது. தப்பான எந்த இதுவுமே அதில் கிடையாது. நல்லா இருக்கு. அதுதான் சொல்கிறேன், கதாநாயகி இல்லைன்னா கூட அந்த காளி தான் கதாநாயகின்னு சொல்கிறேனே, அதனால அது நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு. Okay, thank you.
ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப பிடிச்சிருந்தது. நாங்கள் ஃபேமிலியோட என் ஒய்ஃபு நானும் தான் வந்திருந்தோம். என்கேஜிங்காக இருந்துச்சு. நல்ல ஒரு ஃபீல் குட் த்ரில்லராக இருக்குது படம், ரொம்ப நல்லா இருக்கு.
சரி, எந்த மாதிரி ஆடியன்ஸ்க்கு பிரதர் இந்த படம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா?
இது அந்த மாதிரி நம்ம செட் பண்ண முடியாத மாதிரி தோணுது. ஏன்னா நாங்கள் ஏதோ Alangu வித்தியாசமாக பேர் இருக்குன்னு தான் படத்துக்கு வந்தோம். நாய் இருக்குது, ஏதோ அதை வச்சு எடுத்துருப்பாங்க. பட் வந்த பிறகு உள்ளே போன பிறகு த்ரில்லர் மாதிரி இருந்துச்சு. ஆனால் ரொம்ப பயங்கரமாக அடிதடி அப்படிலாம் இல்லாமல் ஒரு மாதிரி ஃபீல் குட் த்ரில்லர். நம்ம மலையாளத்தில் மொழி படம்லாம் வந்து ரொம்ப ஃபுல்லாக ஃபீல் குட், அது கூட கொஞ்சம் த்ரில்லர் கலந்தா எப்படி இருக்கும், ரெண்டு ஃபீல் கலந்த மாதிரியான ஒரு படம். எல்லாருமே பார்க்கலாம், குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே பார்க்கலாம். ஒரு 2.5 மணி நேரம் நம்ம ரெகுலர் லைஃப்பை விட்டு வெளில வந்து நல்லா இருக்கலாம்.
ஸோ டாக்கை வச்சு என்ன மெசேஜ்?
டாக்லாம் வந்து எவ்வளோ முக்கியம், அது ஈஸியாக வந்து நம்ம ஒரு ரோட்டில் போகிற நாய் அடிபட்டு வண்டியில் போனால் அடிபட்ட நாய் தானே அப்படின்னு தூக்கி போட்டு போகிறோம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நாய் மனுஷன் உயிர் எப்படியோ அதே மாதிரி தான் நாய்களோட உயிரும், எல்லா உயிரினமும் சமம், எல்லா உயிரும் நம்ம மதிக்கணும் சமமா அப்படின்றத மெசேஜாக சொல்லியிருக்காங்க. அது ஒரு பெரிய மெசேஜாக வெளிப்படையாக தெரியல, பட் நம்ம புரிஞ்சுக்கிறது அப்படி தான் புரிஞ்சிக்க முடியுது.
அந்த டாகோட நடிப்பு எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க, சூப்பராக பண்ணியிருக்கு. அது பார்த்தா சிஜி மாதிரி தெரியல, எப்படி அதை வேலை வாங்கினாங்கன்னு தெரியல, அவ்வளோ அழகாக பண்ணியிருக்கு. நாட்டு நாய் மாதிரி தான் இருக்குது, பழகுன நாய் மாதிரி கூட தெரியல, அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஸோ இதுல ஏதாவது ஜாதி ரீதியான விஷயங்கள் ஏதாச்சும் பேசுறது, ஜாதி ரீதியான விஷயங்கள் ஏதாச்சும்
எப்படி அப்படி எதுவும் தெரியல. இது த்ரில்லர். கேரளாக்காரங்க தமிழ் அந்த பார்டர்ல இருக்க மலைவாழ் மக்கள், ஸ்டேட் பிரச்சனைலாம் இல்லை.
ஸ்டேட் பிரச்சனை பேசியிருக்காங்க,
கேரக்டர்ஸ் வந்து ரெண்டு மிக்ஸ் ஆயிருக்கு. அங்கே யாருக்குள்ளேயும் அந்த கான்ஃப்ளிக்ட் அப்படி இல்லை. கதைப்படி தான் கான்ஃப்ளிக்ட் இருக்கு. அந்த மாதிரி தான் இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. அந்த மாதிரி எதுவும் இல்லை. இது ஒரு கான்ட்ரவர்சியாக எதுவுமே தெரியல.
கான்ட்ரவர்சியா எதுவும் இல்லை.
சின்னதாக எதுவுமே கிடையாது. ரொம்ப நல்லா இருந்துச்சு படம்.
இன்னொன்று வித்தியாசமான பேர். இந்த Alangu அப்படிங்கிறது ராஜராஜ சோழன் அவங்களுடைய போருக்காக பயன்படுத்தக்கூடிய நாய் இனங்களுடைய பேர். அந்த நாய் இனங்கள் வந்து அழிஞ்சிக்கிட்டு இருக்கிறதுனால அதை மையமாக வச்சு இந்த படம் எடுத்திருக்காங்க. ரொம்ப ரொம்ப நல்லா வந்திருக்கு படம். ரொம்ப பார்க்குறதுக்கு பச்சை பசேல்னு இருக்குது. ஒளிப்பதிவு, இசை ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. படம் பார்க்குறதுக்கே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. போர் அடிக்கலை. மியூசிக் நல்லா இருக்குது. புது முகங்களாக நடிச்சிருக்காங்கன்ற மாதிரிலாம் தோணலை. நல்லாவே எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. நான் வந்து பார்த்தேன். இப்போ ஃபேமிலியாக அடுத்து வந்து பார்க்க போகிறேன். படம் ரொம்ப நல்லா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது படம்.
வேற என்னென்ன புதுசா இருக்கு? டாகோட எமோஷன்
புதுசு அது இப்போ டாக்கோட எமோஷனல் கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த மாதிரி டாக் வளர்த்துட்டு இருக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பார்த்தாங்கன்னா ரொம்ப எமோஷனல் ஆவாங்க. அந்த அளவுக்கு படம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. படம் டிஃப்ரெண்ட் மூவி. கண்டிப்பாக போர் அடிக்கலை. எல்லாருமே வந்து நல்லா பார்க்கலாம். அந்த அளவுக்கு நல்லா இருக்கு படம்.
வேற வந்துட்டு படத்துல சாங்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு?
ஆஹா, சாங் சூப்பராக இருக்குது. ஜாதிகளை பற்றின எதுவோ அது மாதிரி கிடையாது. நமக்கு போர் அடிக்கலை, வெறுப்பு அடிக்கலை. ஐயோ என்னடா இந்த மாதிரி பண்ணுறாங்க. வில்லன் பார்த்தா கூட அவங்களோட கேரக்டர் அவங்களோட சைடில் அவங்க சொந்தத்துக்காக போராடுற மாதிரி தோணுது. நல்லா இருக்கு. எல்லாருமே யாருமே பார்த்தா வந்து நமக்கு ஓவர் ஆக்டிங் அந்த மாதிரிலாம் எதுவும் தோணலை. நல்லா சக்திவேல் அவருடைய டைரக்ஷன்ல அவர் கொண்டு போயிருக்கிற அந்த கூட்டணி அமைப்பு நல்லா இருக்கு. படம் சூப்பர், உண்மையாக சூப்பர்.
கேரளாக்கு தமிழ்நாட்டுக்கு அந்த பிரச்சனை ஏதாவது சொன்னாங்க?
அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது.
படம் வந்து அருமையாக இருக்குது. இது வரைக்கும் டிஃப்ரெண்டான படம். ஒரு அனிமல் செல்ல பிராணி வச்சு படம், நாயும் நல்லா நடிச்சிருக்குது படத்தில். இதை பார்த்து ரொம்ப த்ரில்லாக இருக்கும் படம். பாசம், நேசம், அன்பு எல்லாமே கலந்த மாதிரி தான் இருக்கும். எல்லாரும் பார்க்க வேண்டிய படம் தான் அது.
படத்துல என்ன சொல்ல வராங்க மெசேஜா?
மெசேஜ் வந்து ஒரு செல்ல பிராணி எப்படி அது எந்த அளவுக்கு சில ஒரு ஆப்போசிட் பார்ட்டி என்ன எதை கொல்ல போகிறாங்கன்னா அதில் காப்பாற்றுறது, அது அந்த போர்க்களத்தில் நாயும் கலந்துருக்குது. அதோட ஈடுபாடும் நல்லா இருக்கு.
படத்துல வந்து இந்த அனிமல் நாயை பத்தி விஷயங்கள் காட்டியிருக்காங்க, நாயை பத்தின விஷயங்கள் காட்டியிருக்காங்க. அது எப்படி
அது எல்லா செல்ல பிராணி வச்சு வளர்க்குறவங்க இந்த கண்டிப்பாக அந்த படத்தை பார்க்கணும். எந்த அளவுக்கு பாசத்தை காமிக்குதோ அது இன்பமும் துன்பமும் கலந்து ட்ராவல் ஆகிட்டே இருக்கு. இந்த நாய் வந்து கடைசி வரைக்கும் ட்ராவல் ஆகிட்டு இருக்கு.
ஒரு நாய்க்காக வந்து வச்சு ஒரு பையனுக்காக ஃபுல் நாயை கொல்றேன்னு சொல்லிட்டு ஒரு சொல்லியிருக்காங்க, அது எப்படி பாக்குறீங்க? அதை
அது முக்கியமாக வரவேற்கத்தக்கது. எந்த அளவுக்கு மனிதர்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோமோ அதே மாதிரி இப்போ செல்ல பிராணிக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். அது வந்து நிறைய பேர் நடக்கிறது மாதிரி விஷயத்தை நடக்கிறதா எடுத்திருக்காங்க. அது
படத்துல மியூசிக் எப்படி இருக்கு?
அருமையாக இருக்குது. மியூசிக் பிஜேவும் நல்லா இருக்குது. மியூசிக் நல்லா அருமையாக போட்டிருக்காங்க.
ஹீரோ எப்படி பண்ணியிருக்காரு?
ஹீரோ நல்லா நல்லா கதை நல்லா நடிச்சிருக்காரு. அவங்களோட அம்மாவும் நல்லா கேரக்டர் நல்லா இருக்கும். கடைசியாக ஃபைட் சீன்லேருந்து எல்லாமே வரவேற்கத்தக்கதா இருக்குது.
ஓவரால் படம் ஃபேமிலி வந்து பார்க்க முடியுமா?
அது எல்லாருமே பார்க்க வேண்டியது தான். எல்லா குடும்பத்தோட வந்து பார்க்கலாம் அந்த படத்தை.
படம் புதுசாக நடிக்கிறாங்களான்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிச்சுட்டு வந்தேன். ஒரு 10 நிமிஷம் நான் விருப்பம் இல்லாமல் தான் இருந்தேன். பிறகு காட்சி கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தும் பொழுது ஒன்றுமே புரியல. ஆனால் பிறகு தான் தெரியுது ரொம்ப விஷயம் இருக்குது இந்த படத்தில் அப்படின்றது. இயற்கையோட மலையில் மக்கள் எப்படி வாழுறாங்க, அவங்க தனக்காக மட்டும் கிடையாது, இந்த மாதிரி மிருகங்கள், கால்நடைகள், ஒரு மனுஷன் இங்கே வந்து நம்ம மனுஷன் நிறைய பேர் இருக்கும். நம்மலாம் எவ்வளோ கெட்டவங்கன்றது படத்தில் தான் காமிப்பாங்க, நமக்கு தான் தெரியும். ஆனால் எல்லா மனுஷனையும் கொல்றதில்லை. அந்த மிருகத்தையும் வாழ வைக்கணும். ஒரு நாய் கடிச்சிச்சுன்னு எல்லா நாயும் கொல்லக்கூடாது. எல்லாரும் வளர்க்குறாங்க. நம்ம வீட்டில் ஒருத்தவங்க கெட்டவங்க இருக்காங்க. அதனால் மிருகங்களோட கால்நடையோட யானை கூடயும் அந்த அம்மா பழகுது பார்த்தீங்களா? அதுதான் அந்த அம்மா வந்து இப்போ அந்த கையில் பாம்பு எடுத்தோடனே பயந்தான், யானையை கொல்ல போகிறாங்க. ஒரு பயமுறுத்தத்துக்கு தான்.
ஸோ இதுல வந்து அன்புமணி ராமதாஸோட ஃபேமிலிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நடிச்சிருக்காரு, ஹீரோவா நடிச்சிருக்காரு. அவரு கதாநாயகன் எந்த அளவுக்கு நடிச்சிருக்காரு?
இல்லை, இப்போ கதாநாயகன்ற மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியல. எல்லா பசங்களும் அந்த அளவுக்கு எனக்கு ஒன்றும் தெரியல. அன்புமணி அவருடைய சொந்தக்காரரா என்னன்னு எனக்கு அதுவும் புரியல.
இதுல ஏதாவது ஜாதி ரீதியான விஷயங்கள் பேசப்பட்டிருக்கா, இல்ல முழுக்க முழுக்க வந்து ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ் என்ஜாய் பண்ண மாதிரி?
இல்லை இல்லை இல்லை, இதில் பார்க்கும்போது அந்த இயற்கையாகவே நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்கு என்ன விஷயங்கள் இருக்கிறது ஓரளவுக்கு தெரியுது. ஒரு கிராமத்தில் உள்ள பசங்க வெளியில் போனாங்கன்னா என்ன மாதிரி இருப்பாங்க, அந்த மாதிரி. இதில் வேற ஒன்றும் ஜாதின்ற மாதிரியோ அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஒரு கால்நடையோட எப்படி பழகணும், காட்டுக்குள்ளே போனோம்னா எப்படி இருக்கணும், அந்த மாதிரி இருக்குது.
Okay okay sir, thank you.
English படம் மாதிரி இருக்குது.
Okay.